வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருப்பது Tamil Valithadam. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க பிளேஸ் பதுமில உள்ள ஒரு ஃபன்னியான ஸ்கல்ப்சர் தாங்க. இங்க பாத்தீங்கன்னா டைம் செவன் செவன் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் இருட்டலைங்க. இப்பதான் சன்செட் ஆகுற மாதிரி இருக்கு. நம்ம ஊர்லலாம் வெயில் அடிச்சாலும் சரி, இல்லைன்னா குளிர்காலம் வந்தாலும் சரி, ஏழு மணிக்குள்ளெல்லாம் இருட்டிரும் தானே. ஆனா இங்க பாருங்களேன், இன்னும் வெளிச்சமா தான் இருக்கு. இங்கெல்லாம் ஃபேமிலியோட இருக்கிறவங்க சூப்பரா என்ஜாய் பண்ணலாம் போலங்க. இந்த சைடு கடலு, இந்த சைடு ஒரே கிரீனரியா இருக்கு. மரம், செடி, பார்க்குன்னு சொல்லிட்டு அது மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கும் பார்க் இருக்குங்க. ஸோ பார்க்கவே சூப்பரா இருக்கு. கையில மட்டும் ஒரு பாய் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு பிளேஸ்ல போட்டுட்டு அழகா உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கலாங்க. அந்த மாதிரி செம்மையா இருக்கு. நம்ம பதுமையில ஒன் டே தாங்க ஸ்டே பண்ண வந்திருக்கோம். இங்க பாருங்க நாய்க்குட்டி எவ்வளோ அழகா இருக்குன்னு. இங்க உள்ள நாய்க்குட்டி கூட சூப்பரா அழகா இருக்குங்க. அதுக்கு அழகா மேக்கப் போட்டுட்டு ட்ரெஸ் போட்டு சூப்பரா கூட்டிட்டு வராங்க அவங்க கூட வாக்கிங் போறதுக்கு. இங்க உள்ள நாய்க்கெல்லாம் வந்து முடி அதிகமா இருக்குங்க. ஏன்னா எப்பவுமே குளிரா இருக்குல்ல, ஸோ வந்து அதை தாங்கணும்ல, அதுக்காக முடி வந்து நிறையவே இருக்கு. இந்த சைடு பாருங்க, கடலுக்கும் அந்த கரைக்கும் அப்புறமா ஒரே கல்லா போட்டிருக்காங்க, பெரிய பெரிய கல்லா. இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க, மேலே ஏறி யாரும் நடக்காதீங்க, ஏன்னா ஸ்லிப் ஆயிட்டா கீழே விழுந்துடுவீங்கன்னு. சரி, நம்ம வந்து மேலே ஏறிட்டு கொஞ்ச தூரம் போய் மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கலான்னு தான் ஏறி இருக்கோம். ஒரு கொஞ்ச தூரத்துக்கு, ஏன்னா ரொம்ப தூரமாக கீழே தான் நடந்துட்டு வரோம். ஸோ கொஞ்சம் ஹைட்டில் நடந்தால் எப்படி இருக்கும்னு பார்ப்போம் கடல்லான்னு சொல்லிட்டு மேலே ஏறி நடந்துட்டுருக்கேன். நான் மட்டும் தாங்க, பசங்கள்லாம் வரல. ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாகவே போவோம்ல. இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. அந்த ஃபன்னியான மூமெண்ட் பார்க்கறதுக்கு நூன் டைம்ல இருந்து நடந்துட்டே தான் இருக்கோம். ஓ வந்துடுச்சுங்க, வந்துடுச்சு, இங்க பாருங்க. பார்க்கும்போதே சிரிப்பு தான் வருது. ஏன் வந்து செப்பலும் முட்டையும் வச்சு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, என்ன ஐடியா, எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனா இங்க வந்து பாக்குறப்ப ஒரு ஃபன்னி ஃபீல் ஆகுது, சிரிப்பு வருது கண்டிப்பா. எவ்வளோ பெருசு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஓவர் சைஸுங்க. அவ்வளோ பெரிய எக்கு. மேல பாத்தீங்களா செப்பல் நம்ம போடுவோம்ல, அந்த ரப்பர்ல இருக்கும் வார் செப்பல் மாதிரி, அந்த மாதிரி இருக்கு மேல உள்ள செப்பல். ஒரு படத்துல எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இங்க எவ்வளோ பெரிய முட்டை அப்படின்னு தாங்க இருக்கு. ஹைட் பார்த்தோம்னா என் ஹைட்டை விட அதிகமா இருக்கு. எக்கே பாத்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்கும் போல, கொஞ்சம் தான் கம்மியா இருக்கு. செப்பல் அதுக்கும் மேல. இதுல என்னன்னா நம்ம மேல ஏறி விளையாட முடியாது. குட்டி குழந்தைங்களை வேணா நம்ம ஏத்தி விடலாம், மேல போய் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம மேல போக முடியாது. நம்ம வந்து நின்று பார்த்துட்டு அப்படியே அங்கங்க போட்டோ எடுத்துட்டு போக வேண்டியதான். இங்க பாருங்க, என் பசங்க மேலே ஏறிட்டாங்க. பக்கத்துல ரெண்டு பசங்க விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அதனால அவங்களும் மேலே ஏறி விளையாடணுமா, அதனால ஏறி விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயந்தாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்களை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நடந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நிறைய சிலைகள் பார்த்திருப்போம், சிற்பங்கள் பார்த்திருப்போம். ஆனா இது மாதிரி ஒரு விசித்திரமான படைப்பை பார்த்தது கிடையாதுங்க. யாராவது செப்பலை வச்சு பண்ணுவாங்களா, முட்டையை வச்சு பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருந்தது. நல்ல ஒரு காமெடியாவும் இருந்தது. ஏன்னா யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க தானே, செப்பல் வச்செல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மெல்லாம் செருப்பு வந்து அடுத்தவங்களை திட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இங்க வந்துட்டு மரியாதை கொடுத்து பண்ணி வச்சிருக்க மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போது. வெயில் காலத்துல நம்ம கால் சுடாம இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து செப்பல் போடுவோம் இல்லையா? அதே மாதிரி எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, முட்டை வந்துட்டு வெயில் படாம இருக்கணும்னு செருப்பு வந்து பாதுகாத்து குளிர வச்சுட்டு இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது இதை பார்க்கும்போது. சரி வாங்க இங்க இருந்து கிளம்பலாம். டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி ஆக போகுதுங்க கிட்டத்தட்ட. பசங்களை வாங்க ரூமுக்கு போகலாம் போதுன்னு சொன்னா வரமாட்டாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்ல விளையாடிட்டு வர்றாங்களாம். இவ்வளோ நேரம் நடந்தது சுத்தி பார்த்ததெல்லாம் போதாதான், பார்க்ல கொஞ்ச நேரம் விளையாடணுமா. குட்டி பசங்கனாலே அப்படித்தானே, பார்க்ல கொஞ்ச நேரம் விளையாண்டாதான் அவங்களுக்கு ஜாலியா இருக்கும். ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்காங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு, அதுல நடக்கிற மாதிரி வழி இருக்கு. இதை ரீட் பண்ணிட்டு நம்மளும் உள்ள போலாம். இது என்னன்னா, நம்ம பசங்களோட புக்ல எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா, மேல வந்து முயல் இருக்கும். ஏதாவது ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா கேரட் இருக்கும். இடையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய வழி இருக்கும். அதுல முயல் வந்து கரெக்டான வழியில போயிட்டு தனக்கு தேவையான கேரட் எடுத்து சாப்பிடணும். ஆனா இங்க இதை வந்து நம்ம கூட வந்து கம்பேர் பண்ணிக்கணுங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து ட்ரூ ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா அதே பாதையில போயிட்டே இருக்கணும். இடையில வந்து தாவக்கூடாது, அங்கேயும் இங்கேயும் மாத்தி மாத்தி போகக்கூடாது. அப்படிதானே? நம்மளோட ட்ரீம் எதுவோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டே இருக்கணும். அதை தாங்க இங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம மைண்ட்ல நினைச்சிட்டு நம்ம கரெக்டா அந்த வழியில போயிட்டே இருக்கணும். ஒரே வழியில ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ அதை போயிட்டு சென்டர்ல வந்துட்டு ஏதோ இருக்கு, அங்க போயிட்டு ஏதோ கை வைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி வைக்கணும் போல. நம்மளும் கிட்டத்தட்ட சென்டருக்கு வந்தாச்சு.
இங்க பாருங்க, இதான் அது. இங்க பாருங்க, கை வைக்கிறதுக்குனே இருக்கு பாருங்க. ஸோ நம்மளும் வந்தாச்சு. ஸோ கை வச்சுட்டு நம்மளோட ட்ரீம் என்னன்னு சொல்லிட்டு சவுண்டாக சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாங்க. இங்கே பாருங்க, say your wish aloud. So நம்மளோட ட்ரீமை நோக்கி நம்ம கரெக்டான பாதையில் போயிட்டே இருக்கணும். நேர எங்கேயும் தடுமாறக்கூடாது. அதை தான் சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல?